நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். Twenty four news Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அரசு பள்ளியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாமை திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் க.சிவசௌந்தரவள்ளி அவர்கள் தலைமையில் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளரும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் கே க தேவராஜி எம்எல்ஏ அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி முகாமை தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் ஜோலார்பேட்டை நகர செயலாளர் ம.அன்பழகன், ஜோலார்பேட்டை நகர மன்ற தலைவர் காவியா விக்டர், ஜோலார்பேட்டை நகர மன்ற துணைத் தலைவர் இந்திரா பெரியார்தாசன் மற்றும் அரசு துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக முன்னோடிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள்.